ஓம் அகத்தீசாய நம. ஞானசக்தி ஊடக பார்வையாளர்கள் திருவடியை வணங்குகின்றேன். நான் உங்கள் விஜயகுமார். அருளாளர்களே, நாம சமாதி கிரியை அப்படின்ற தலைப்புல தொடர் பதிவுகளாக பார்த்துக்கிட்டு வரோம். திருமூல மகரிஷி எழுதிய அந்த பாடல்ல திருமந்திரத்துல இருந்து விளக்கங்கள் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பனிரெண்டு இந்த பாடல் மற்றும் அதனுடைய விளக்கத்தை பார்க்க போறோம். புண்ணிய மாமவர் தம்மை புதைப்பது நன்னி அனல் கோக்கில் நாட்டில் அழிவாகும், மன்னி வழையில் அலங்கார பங்கமாம், மண்ணுலகக்கெல்லாம் மயங்கு மணல் மண்டியே. அதாவது சிவபதம் சமாதி நிலை அடைந்த ஒரு ஞானியினுடைய உடலை புதைத்து சமாதி கிரியை செய்து சமாதி வைப்பது அப்படின்றது பெரும் புண்ணிய செயலாகும் அப்படின்றார். இப்படி இந்த சமாதி கிரியை செய்யாமல் தீயில் வைத்து எரித்தால், முன்னாடியே நம்ம என்ன பார்த்தோம் அந்த நூல்ல, என்னென்ன பிரச்சனைகள் வரும், மழை வராது, பஞ்சம் பட்டினி வரும், அரசாட்சி செய்பவர்கள் ஆட்சி அதிகாரத்தை இழப்பார்கள்னு பார்த்தோம். இதுல என்ன சொல்றாருனாக்கா, அந்த நாட்டுல தீயினால் அழிவு உண்டாகும், அவ்வுடல் மண் மீது போட்டு கிடத்தி வைத்து அழியும்படி செய்து விட்டால் உலகின் அழகே அழிந்து செல்வ வளம் குறையும். எந்த நாட்டிலனா இருக்கட்டும், ஒரு ஞானியினுடைய உடலை கண்டுக்காம சமாதி கிரியை பண்ணாம எரிச்சிட்டா தீயால பாதிப்பு அந்த நாட்டுக்கு வரும். மண் மீது அப்படியே போட்டுட்டு அழியும்படி வைத்து விட்டால் அந் இந்த உலகின் அழகே அழிந்து செல்வ வளம் குறைந்து விடும் அப்படின்றார். அந்த மண்ணுலகமே இத்தீய செயலால் தீப்பற்றி எரிந்து நிர்மூலமாகிவிடும் அப்படின்னு சொல்றார். அப்போ ஒரு ஞானியினுடைய உடலை பாதுகாக்கக்கூடியது எவ்வளவு கடமையான செயல் அப்படின்றத இந்த நாடு உணர்ந்து கொள்ள வேண்டும். ஞானிகளினுடைய திருவடியை வணங்க வேண்டியது எல்லோருடைய நிலையும். சராசரி பாமர மக்களில் இருந்து அரசாட்சி செய்பவர்கள் அதிகார நிலையில் இருக்கின்றவர்கள் வரை ஞானியை மதிக்க வேண்டும். அது வாழும் காலத்திலும் வாழ்ந்து ஜீவமுக்தி அடைந்த பிறகும் அவர்களை எவ்வாறு நாம் கையாள வேண்டும் என்பதை இந்த பாடலிலிருந்து தெரிஞ்சுக்கலாம். நன்றியோடு நான் உங்கள் விஜயகுமார். ஓம் சிவாய அகத்தி சாயனம்.